வணக்கம். இன்று மீனாட்சி அம்மன் திருப்பாடல். மீனாட்சி அம்மா பவனி வரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா, சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க, வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா, மக்க முக பார்க்கணும் மனக்குறை தீக்கணும், அக்கறையா ஆத்தாளே நேரில் வரா. மீனாட்சி அம்மா பவனி வரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா, சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க, வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா. பாண்டியர் தேசத்துல பெண்டு போல ஆண்டதுல அன்னை இவ ஆள வந்தா பஞ்சமே இல்ல. மாமருத தோட்டத்துல தாமரப்பு குளத்துல தாயாரு தவம் இருக்க நமக்கு குறையில. கோவிலில இருந்த தாயி வீதியில் வந்தா, பாடுபடும் ஏழை முகம் காத்திட வந்தா, தேங்காய் பழம் சுடம் காட்டி கண்ணத்துல போடு, திருவடம் புடிச்சு வந்து தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா, சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க, வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா. சித்திரைய பிறந்து புட்டா நித்திரைய மறந்து புட்டு, பக்த சனம் முழிச்சிருக்கும் அழகிய மதுரை, முத்து வளம் பூட்டிக்கிட்டு அத்தனையும் பார்த்துக்கிட்டு சுத்தி வரும் அத்தாளுக்கு இழுக்கணும் தேர. மாட வீதியில் நடமாடி வருகிறார், மாசி வீதியில் நல்ல ஆசி தருகிறான், ஆணி வீதி அவனி வீதி ஆடி வந்தது தேரு, திருவடம் புடிச்சு வந்து தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா, சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க, வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா. பக்கத்துல அழகர் மலை பக்கம் வந்த பெருமாளை பாசத்துல நினைச்சு நினைச்சு தங்கை ஏங்குறான். திருப்பரங்குன்றத்துல தீபங்களை ஏத்தையில பிள்ளை முகம் நினைச்சுக்கிட்டு அம்மா உழவுறா. வைகை போலவே தாய் மனசு பெரியது, வச்ச பாசதான் இந்த ஜனங்க உருகுது. ரெட்ட வடம் தொட்ட உடன் புல்லரிக்குது பாரு, திருவடம் புடிச்சு வந்து தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வரா, தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா, சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க, வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா.
மக்க முகம் பார்க்கணும் மனக்குறை தீர்க்கணும் அக்கறையா ஆத்தாளே நேரில் வரா மீனாட்சி அம்மா பவனி வரா தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா. நன்றி.